முதற்கண் எனது ஆசிரியர் பத்மஸ்ரீ ஐயா நடுவர் ஐயா அவர்களுக்கு என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். இந்த அவையை அலங்கரித்துக் கொண்டிருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர், ஆட்சியர் மற்றும் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் அதிகாரிகள் சொன்னாங்க இப்பதான், சார் நீங்க புலிப்பாலை கேட்டாலும் கொண்டு வர்ற டிபார்ட்மெண்ட் தான் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் சொன்னாங்க. ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் ஒவ்வொரு ஆண்டும் மிக அருமையாக இந்த புத்தக அறிவு திருவிழாவை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த அதிகாரிகள் மற்றும் பப்பாசி அமைப்பைச் சேர்ந்தவர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் வணக்கங்களும். மழை பெய்தாலும் இந்த பட்டிமன்றத்தை, ஐயா தலைமையில் நடக்கக்கூடிய இந்த பட்டிமன்றத்தை பார்த்து இதில் இருக்கக்கூடிய விஷயங்களை கேட்டு செல்ல வேண்டும் என்று அமர்ந்திருக்கக்கூடிய Virudhunagar வாழ் ரசிக பெருமக்களுக்கு அன்பான வணக்கங்கள். அந்த பக்கத்துல அந்த ரேவதி மேடம் வந்து செந்தமிழ் கல்லூரியில வேலை பார்க்குறாங்க. ஒரு முறை சும்மா கல்லூரிக்கு போகும்போது அப்படி பார்த்தேன், உள்ள அவங்க கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஏய் பரீட்சை வரப்போகுது, ஒழுங்கா படிங்க, நீ ஒழுங்கா படிச்சாதான் மார்க் வரும், பார்த்துக்க, எல்லாம் உன் கையில தான் இருக்கு அப்படின்னு அங்க காலேஜில் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இங்க வந்து ஏ நீ மார்க் வாங்குறது அடுத்த கையில இருக்குடான்னு சொல்றாங்க. பிறர் கையில் தான் நம் வாழ்க்கை இருக்கிறது. பிறர்கிட்ட இருக்குன்னு என்ன அர்த்தம்? பார்த்துல இதை சொல்றாங்களா என்னன்னு தெரியல. சரி, அந்த பக்கம் ராஜா சார் பட்டிமன்றத்தினுடைய அவருக்கே எக்கச்சக்கமான ரசிக கூட்டம் இருக்கின்றது. தனக்கென ஒரு பாணியை வளர்த்து கொண்டு ராஜா பாணி அப்படின்னு சொல்லி ராஜநடை போடும் அவர் என்ன சொல்றாரு, இங்க வந்து இல்ல நான் மத்தவங்க கையில தான் சொல்றாரு. இதிலே ஒரு பெரிய முரண்பாடு இருக்கு. நாங்க என்ன சொல்றோம்னா, நம் வாழ்க்கை நம் கையில் தான். எனக்கு இந்த விஷயத்த என் தங்கச்சி உணர்த்தினான். ரொம்ப நாளைக்கு நிறைய விஷயங்களை நம்ம சின்னவங்கள்ட்ட இருந்து கத்துக்கிறோமா இல்லையா? எங்க அப்பா வந்து இந்த சீனா யுத்தம் நடக்கும் பொழுது மிலிட்டரியில போய் சேர்ந்தாரு. அதுக்கப்புறம் மிலிட்டரியிலே கண்டினியூ ஆனாரு.
மதுரையில் ரொம்ப வருஷம் மிலிட்ரியில் ஏஓ அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸராக இருந்தார். அவரை அந்த அந்த மிலிட்ரி உடையில பார்த்து பார்த்து அவளுக்கு ஒரே ஆசை, நானும் மிலிட்ரியில சேரணும்னு. இப்ப மாதிரி அப்ப எல்லா துறைகளிலும் பெண்கள் சேர முடியாது. ஒரே ஒரு துறையில சேரலாம், அது மருத்துவத்துறை. அதுக்குன்னு தனி பரீட்சை இருக்கு, ஏஎஃப்எம்சின்னு சொல்லுவாங்க, ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் மெடிக்கல் காலேஜ். அதுக்குன்னு தனியா ஒரு தேர்வு வைப்பாங்க. 75 சீட்டு தான், அதுல 20 சீட்டு வந்து பெண்களுக்கு போகும். அதை முயற்சி பண்ணி எழுதுனா கிடைக்கல, அவளுக்கு கிடைக்கல. அந்த வருஷம் இங்க தமிழ்நாடு மெடிக்கல்லையும் கிடைக்கல, அவளுக்கு அக்ரிகல்ச்சர் காலேஜ் தான் கிடைச்சு. அக்ரிகல்ச்சர் காலேஜில் படிக்க ஆரம்பித்தாள். எம்எஸ்சியும் படித்தாள், எம்ஃபிலும் படித்தாள். பின்பு விஞ்ஞானிகளாக சேர்வதற்கான ஐஏஎஸ் ஐஎஃப்எஸ் மாதிரி ஒரு தேர்வு உண்டு. அந்த தேர்வில எழுதி டிஆர்டிஓல சேர்ந்தான். டிஆர்டிஓன்றது நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ராணுவத்தில் இருக்கக்கூடிய மிக உயர்ந்த ஒரு ஆராய்ச்சி நிறுவனம். நம்ம கலாம் ஐயா அதில் தான் இருந்தாங்க. பல்வேறு துறைகளை கொண்ட ஒரு பெரிய ஆராய்ச்சி நிறுவனம். அதாவது defence research and development organisation அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பாதுகாப்பிற்கான எல்லா விஷயங்களையும் அங்க ஆராய்ச்சி செய்து சொல்வது. அதுல வேலைக்கு சேர்ந்தா. அடுத்தடுத்த லெவலுக்கு போனா சேரும் பொழுது A cadre, A scientist. Abdul Kalam இருந்தது ஹெச். இன்னும் 2 வருஷத்துல ரிட்டையர்ட் ஆக போறா. இப்ப அவ இருக்கிறது ஜி. அவ வந்து பயோ வார்ஃபேர்னு சொல்லுவாங்க, அதுல சீனியர் சயின்டிஸ்டா இருக்கிறா. பயிர்களுக்கு முந்தைய காலத்துல துப்பாக்கி வச்சு சுட்டுக்கிறது, இப்ப பல வழியில கிருமிகளை அனுப்புவது, பயிர்களை நாசம் பண்ணுவது, இப்படி பல வகையில போர்கள் இருக்குது. அதுல இவ அந்த பயிர்களை நாசம் பண்ணக்கூடிய விஷயங்கள் அது தொடர்பான இதுல சீனியர் சயின்டிஸ்டா இருக்கான். ஒரு முறை கல்யாணத்துக்கு பெங்களூர் போனோம். நான் கார்ல இங்கேருந்து போயிருந்தேன், அவ டெல்லியிலேருந்து வந்திருந்தா. அங்க வந்து ஒரு மெடிக்கல் அந்த சாரி அங்க ஒரு மிலிட்ரி கேன்டீன் இருக்கு. அங்க ஏதோ ஜாமான் வாங்கணும் அப்படின்னு கார்ல அவளை கூட்டிட்டு போனேன். போன உடனே அங்க உள்ள செக்யூரிட்டி இருப்பாங்கல்ல, என்னுடைய கார்டை காட்டினான். காட்டணும்னு பெரிய சல்யூட் போட்டு கார் அங்க நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு கார்ல இருந்து இறங்கி வரத்துக்குள்ள அந்த டோட்டல் இதனுடைய கமாண்டிங் ஆபீசர், அவர் லெப்டினன்ட் கேனல் ரேங்க்ல இருக்கவர், அவர் முதற்கொண்டு எல்லாரும் ஓடி வந்து விஷ் பண்ணாங்க. விஷ் பண்ணி இவளே கூட்டிட்டு போய் உள்ள எல்லா இடத்துக்கும் போனான். அப்பதான் நான் தெரிஞ்சேன் இவ இருக்கிறது பிரிகேடியர் லெவல்ல இருக்கிறா. பிரிகேடியர் லெவல் அப்படிங்கிறது பிளாக் ஆபீசர், மிலிட்டரியில ஒரு உயர்ந்த இடம். நம்ம ஊர்ல சொல்லணும் அப்படின்னா இங்க போலீஸ் கேட்டகரியில ஃபர்ஸ்ட் டாப் மோஸ்ட் ஆபீசர் வந்து டிஜிபின்னு சொல்றோம். அவருக்கு ஒன் பிளாக்.
ஏறத்தாழ அந்த கேட்டகரி. நினைத்ததை முடித்தாள். என்னால முடியும் என்று அவள் அன்றைக்கு மிலிட்டரி அந்த பக்கம் விட்டுட்டு இந்த பக்கம் வந்து பிடிச்சிருக்கா. எனக்கு வெறி ஆச்சரியம். இதைத்தான் வள்ளுவர் ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கமுடையான் உலை என்று. நீ உன்னை நம்பி நீ நடக்க ஆரம்பித்தாள் என்றால் உன்னை தேடி உயர்வு வந்து சேரும் என்று சொல்கிறார். வேற எங்கேயும் போக வேண்டாம். என்னை நம்பி நான் நடக்க துவங்கும் பொழுது என்னை நோக்கி உயர்வு வந்து சேரும். அடுத்தவங்களை நம்புறது இல்லை. அடுத்தவங்களை, அதாவது ஐயா சொல்லும் பொழுது சொன்னாங்க, பல்வேறு மண்டகப்படிகள் இருக்குன்னு சொன்னாங்க. இருக்கு இருக்கு, இல்லைன்னு சொல்லல. நாம் சமூக விலங்காக பிறந்திருக்கின்றோம். நமக்கு மற்றவர்கள் வேண்டும். உயரமான ஒரு இடத்துல இருக்க ஒரு பொருளை எடுக்கணும். ஏணியை பயன்படுத்தி நான் மேலே ஏறி எடுக்கிறேன். அதனால அந்த பொருளை எடுத்தது ஏணி தான் சொல்ல முடியுமா? நான் தான் எடுத்தேன். ஏணியாக பயன்படக்கூடியவர்கள் பெற்றோர்களாக இருக்கலாம், ஆசிரியர்களாக இருக்கலாம், அல்லது நான் வேலை பார்க்கும் இடத்திலே இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளாக இருக்கலாம். எல்லா இடத்துலையும் எல்லாம் கரெக்ட். ஆனால் நான் என்னுடைய உயர்வு என்பது என் கையில் தான் இருக்கின்றது. நம் ஒவ்வொருவர் கையில் தான் இருக்கின்றது. ரொம்ப முன்னாடியே யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொன்ன கணியன் பூங்குன்றனார் அடுத்த வரியாக சொன்னார், தீதும் நன்றும் பிறர் தரவாரா என்று. எதுவும் அடுத்தவன் கொடுத்து வர்றதில்லை. உனக்கு நல்லது நடந்தாலும் சரி, கெட்டது நடந்தாலும் சரி, எல்லாம் ஒன்னால தான் சொன்னார். அன்னைக்கே சொல்றார், உன் கையை நீ நம்புன்னு சொல்லி. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு திரைப்படத்திலையும் நம் வாழ்க்கை நம் கையில்னு சொல்லிட்டு ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்னதுன்னு சொல்லி ஒருத்தர் சொன்னார்.
ஐயா என்ன அது போடுங்க, இது எப்பவும் இருக்கணும். எஸ்ஐஆர் நம்ம கையில் இருக்கா, பிறர் கையில் இருக்கா?
எல்லார் கையிலையும் இருக்குது. அதை எழுதி கொடுத்து உள்ள சேர்க்கிறது நம்ம கையில தான் இருக்கு. நம்ம எழுதி கொடுத்து சேர்த்தோம்னா தான் நம்ம உள்ள போட முடியும். அப்பதான் நம்ம கையில மை வரும், இல்லாட்டினா வராது. அது வரட்டும், வாங்கி நம்ம அனுப்பிடுவோம்.
சரி சரி சரி.
ஐயா வந்து சரியா ஞாபகப்படுத்தினாங்க. இந்த எஸ்ஐஆர்னு ஒன்று இருக்கே, அது யார் கையில இருக்குன்னு கேட்டாங்க. அது வந்து நம்ம கைக்கு வரும், வந்தோடனே நம்ம அனுப்பிடுவோம் நம்ம.
ஏன்னா வர்ற பிஎல்ஓவே அவர் கையில் இல்லைன்றாரு.
இதுல நம்ம கையில இருக்கு, நம்ம கையில இருக்கு, நம்ம கையில இருக்குன்னு சொல்றோம். நம்ம கையிலன்னா எப்படி அது, என்ன அது? அது ரொம்ப முக்கியமானது. இப்ப நம்ம நாட்டில் விடுதலை போராட்டம் நடந்துச்சு, ரொம்ப நாள் நடந்துச்சு பிரிட்டிஷ்காரங்களை எதிர்த்து. அதுல முக்கியமா பார்த்தா காந்தியே எடுத்துக்குவோம், இன்னொரு பக்கத்துல சுபாஷ் சந்திர போஸ் எடுத்துக்குவோம். காந்தியடிகள் இந்தியாவிற்கு விடுதலை வேண்டும் என்று எண்ணுகிறார். அதே போல்தான் சுபாஷ் சந்திர போஸ் அவர்களும் விடுதலை வேண்டும் என்று எண்ணுகிறார்கள்.
இதற்கு இவர் ஒரு முடிவெடுக்கின்றார், நான் அகிம்சையில் போராடி நான் இந்த விடுதலையை வாங்க வேண்டும் என்று. அதே சமயத்தில் சுபாஷ் சந்திரபோஸ் ஐயா அவர்கள் இல்லை, முல்லை முள்ளால் தான் எடுக்க வேண்டும், அவர்களைப் போல் நாமும் போராடி வெல்ல வேண்டும் என்று அவர் நினைக்கின்றார். அடுத்தது நினைச்சிட்டு பேசாம முற்றல, அதற்கான முயற்சிகளில் தொடர்ந்து ரெண்டு பேரும் ஈடுபடுகின்றார்கள். இதுதாங்க நம்ம கையில் எடுத்துக்கிறதுன்றது அர்த்தம். என்ன வேண்டும், அதற்கு ஏற்றாற்போல முடிவுகளை எடுக்க வேண்டும், முடிவுகளை எடுத்து முயற்சி செய்ய வேண்டும், வெற்றி அடைவோம். இது அடுத்தவங்க கையில இருக்குன்னா என்ன அர்த்தம்? நமக்காக அவங்க முடிவு எடுப்பாங்களா? நமக்காக அவங்க என்ன எண்ணுவாங்களா? இவங்க சொல்றதை பார்த்தா விடுதலை நமக்கு கிடைத்தது பிரிட்டிஷ்காரங்கனால தான் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு. அவன் தான் கொடுத்தான், அதனால அவங்க தான் நமக்கு விடுதலை வாங்கி தந்தாங்கன்னு சொல்ற மாதிரி இருக்கு. நாம் போராடி வாங்கினோம். தலைவர்கள் அனைவரும் நம்மால் முடியும் என்று நினைத்தார்கள், அதற்காக போராடினார்கள், அதை எண்ணினார்கள், முடித்தார்கள். அப்படித்தான் அது. எப்படியோ வந்து யாரோ ஒருத்தர் மண்டபத்தில் எழுதி கொடுப்பாங்க, அதை வாங்கிட்டு வந்து ராஜா கிட்ட பாடி பொற்களி வாங்கிட்டு போயிடலாம்ன்ற ஜோலியே கிடையாது வாழ்க்கையில. ஏன்னா யாரும் உங்களை உயர்த்துவதற்காக இங்க காத்துக்கிட்டு இல்லை. அதான் நிதர்சனமான உண்மை. நான் குட்டிக்கரணம் அடித்து வாழ்க்கையிலே போராடி வெல்ல வேண்டும். ஏன்னா வாழ்க்கை என்பதே போராட்டம் தானே. அதுதான் ஐயன் வள்ளுவரும் சொல்றாரு, பிறவி பெரும் கடல் என்கிறார். அது பெட் ஆஃப் ரோசஸ் அப்படின்னு சொல்லி ஷேக்ஸ்பியர் கூட சொல்லல. ஷேக்ஸ்பியர் என்ன சொல்றாரு? It's not bed of roses. ஒரே ஒரு நிமிஷம், பெட் ஆஃப் ரோசஸ் இல்லைன்றார். வாழ்க்கை போராட்டம். அப்ப நீங்க அடுத்தவங்க கையில இருக்குன்னா அந்த போராட்டம் ஊக்கமுடைமைன்னு ஒரு அதிகாரமே இல்லாம போயிருக்கும். வள்ளுவன் அன்னைக்கே சொல்லியிருக்கான், எல்லாம் எல்லாம் நம்ம கையில தான் நிறைய சொல்லியிருக்கான், நிறைய விஷயங்கள் இருக்கு, நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அதனால நம் வாழ்க்கை நம் கையில் தான் சொல்றேன். கடைசியா ஒரே ஒரு சின்ன கதையை மட்டும் சொல்லி முடிச்சிடறேன். ஒரே ஒரு நிமிஷம். ஒரு பெரிய அறிஞர், அவரு நமக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த கதை. யார் எந்த கேள்வி கேட்டாலும் யோசித்து பதில் சொல்லி விடுவார். அவ்வளவு சிறந்த அறிஞர். அவர்கிட்ட என்னை மாதிரி ஒரு 18 வயசு பையன், சின்ன பையன், 18 வயசு பையன், இவர் எப்படியாவது மாட்டணும், கேள்வி கேட்டு மாட்டணும்னு நினைச்சிட்டு ஒரு சின்ன பட்டுப்பூச்சியை கையில பிடிச்சிட்டு போறான். அவர்கிட்ட போய் கேட்கிறான், ஐயா அறிஞரே, எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லிடுவீங்களாம்ல, என் கையில ஒரு பட்டுப்பூச்சி இருக்கு, அது உயிரோட இருக்கா செத்து போச்சான்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறான். மாட்டிக்கிட்டார்.
இவர் உயிரோட இருக்குன்னு சொன்னா கையால நசுக்கி இந்த செத்து போச்சு இல்லைன்னு காட்டிடுவான். செத்து போச்சுன்னு சொன்னா அப்படி பறக்க விட்டுருவான். என்னடா அது சின்ன பையன் இப்படி மாட்டிட்டானே அப்படி யோசிச்சு யோசிச்சு பார்க்கிறார். அருமையான பதிலை சொல்கின்றார். அந்த பூச்சி செத்ததும் சாகாததும் உன் கையில் உள்ளதுன்னார். உன் கையில் உள்ள பூச்சி செத்ததும் சாகாது எல்லாம் உன்கிட்ட தான்டா இருக்குன்னார். இது இந்த பூச்சிக்கு சொன்ன கதை அல்ல, நம் வாழ்க்கைக்கு சொன்ன கதை. நாம் வாழ்விலே உயர்வதும் தாழ்வதும் எல்லாம் நம் கையில் தான் இருக்கின்றது. மற்றவங்களை பழி சொல்லி அர்த்தம் இல்லை. கடைசியாக இந்த உலகத்திலே இரண்டு வகையான மக்கள் இருக்கின்றார்கள். ஒருவர் இந்த உலகத்திலே வாழ்பவர்கள், they are living in this world. இன்னொரு கேட்டகரி இருக்காங்க, they are staying in this world. இந்த உலகத்திலே இருக்கிறார்கள். வாழ நினைத்தால் வாழ முடியும். வாழ்பவர்கள் வாழ்க்கை உயர்வு தங்கள் கையிலே என்று நினைப்பவர்கள். மற்றவங்கெல்லாம் இங்கே இருக்கின்றார்கள். நாம் இருக்கின்றோமா, இருப்பவர்களில் இருக்கின்றோமா அல்லது வாழ்கின்றோமா என்பது நம் கையில் என்று நினைக்கும் போதுதான் வரும் என்று கூறி இந்த அருமையான வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.